கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே இன்றைய பரலோக மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று கர்த்தர் தேவன் ஏன் மனிதனாக அவதரித்தார் என்பதை குறித்து பேசுவாராக. அதற்கு ஆதாரமாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கிறேன். இன்று கர்த்தராகிய கிறிஸ்துவின் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். கவனிங்கள், தேவன் மனிதனாக அவதரிக்கிறார். அவர் இயேசு என்கிற நாமத்தை உடையவராக இருக்கிறார். அவர் பரலோகத்தில் இருக்கிறார். தேவனுடைய மடியில செல்ல பிள்ளையாய் இருந்தார். ஆனால் இந்த உலகத்திலே மனிதனுக்கு உதவி செய்வதற்காக இந்த உலகத்திலே வருகிறார். கவனிங்கள், ஒரு சின்ன உதாரணம் சொல்லுகிறேன். ஒரு முறை ஒரு தேவ மனிதன் தன்னுடைய தோட்டத்திலே அவர் வாக்கிங் போய் கொண்டிருந்தார். திடீர்னு சொல்லி வாக்கிங் போகும் பொழுது ஷூ வந்து ஒரு மேட் மேல தட்டிடுச்சு. தட்டின உடனே என்ன தட்டுப்பட்டுச்சு குறிஞ்சி பார்த்தார். அது ஒரு எறும்பு புற்று. கீழே இன்னும் குறிஞ்சி பார்த்தார், நிறைய எறும்பு சாகக்கூடிய நிலையில ரொம்ப துடி துடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அவர் அதை பார்த்து, ஐயோ இவ்வளோ உயிர்களை நாம வேதனைப்படுத்திட்டோம்னு சொல்லிட்டு அவர் கையில் அப்படியே மண்ணோடு சேர்த்து அள்ளி வீட்டுக்குள்ள இந்த மைக்ரோஸ்கோப்புக்கு முன்னாடி வச்சு பார்த்துட்டு இருந்தார். அப்போ நிறைய எறும்புகள் துடி துடிச்சு சாகக்கூடிய நிலையில வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு எப்படியாவது உதவி செய்ய முடியுமான்னு சொல்லி அவர் ஒண்ணுக்கு ஒண்ணு பார்த்துட்டே இருந்தார். திடீர்னு அவருடைய நண்பர் வந்தார். ஹலோ, what are doing அப்படின்னு கேட்டார். என்ன செய்யறேன்னு கேட்டார். நான் இப்படி நடந்ததை சொல்லிட்டு அதனால உதவி செய்ய முடியுமான்னு பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னார். அதுக்கு அவர் சொன்னார், நீங்க செய்யறது நல்லதுதான், உங்களுக்கு இரக்கம் மனதுருக்கம் அன்பு எல்லாம் இருக்குது. ஆனா ஒண்ணு, இந்த எறும்புக்கு உதவி செய்யணும்னா நீங்க ஒரு எறும்பை போல மாறினா தான் உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொன்னார். ஏன்னா எறும்புடைய கால்களுடைய கெப்பாசிட்டி திறன் குறைவு, உங்களுடைய கைகளுடைய கெப்பாசிட்டி திறன் அதிகம். ஆகனால நீங்க ஒரு எறும்புக்கு உதவி செய்யணும்னா எறும்பு போல மாறினா தான் உதவி செய்ய முடியும்னு சொன்னார். இதே போலத்தான் தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், நாம பூமியில இருக்கிறோம். நாம எல்லாரும் பாவிகள், அவர் பரிசுத்தர். நாம் அவரிடத்தில் போக முடியாத காரணம் பாவம் நடுச்சுவராக நின்றுகிட்டு இருக்குது. ஆகினால மகா பரிசுத்தத்தில் போக முடியல. ஆனா தேவனாகிய கர்த்தர் இந்த உலகத்துல வந்து நாம் அவருடைய சமூகத்துக்கு போகவும், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படவும், நம்மளை பரிசுத்தமாக்கி பரலோக ராஜ்யத்தை கொண்டு சேர்ப்பதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்திலே வருகிறார். கவனிங்க, ஏன்னா பைபிள் தெளிவா சொல்லுது, இது யாரும் தேவனை நேரடியாக முகமுகமாய் பார்த்ததில்லை. அப்படி பார்த்தவங்க உயிரோடு இருந்தது இல்லை. ஆகனால தான் இயேசு மனிதனாக மாம்சம் என்கிற போர்வையை போர்த்தி கொண்டு இந்த உலகத்திலே தேவனோடு கொண்டு சேர்ப்பதற்காக இயேசு இந்த உலகத்திலே வந்தார். ஆகவே அவரை ஏற்றுக்கொள்வோம், பரலோகத்திலே பிரவேசிப்போம், நித்திய ஜீவனை சுதந்திரிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.